அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் இன்றோடு மக்ஃபிரத்துடைய பத்து நிறைவடைகிறது. நாளை முதல் நரக விடுதலைக்கான பத்து என்பதாக ஒதுக்கப்பட்ட நாட்கள் நாளை முதல் தொடங்க இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மக்ஃபிரத்தையும் அவனால் ஏற்படக்கூடிய நரக விடுதலையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் பிச்சிலங்களுக்கும் உறவினர்களுக்கும் அல்லாஹ் அதை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஸ்லீமுடைய வாழ்க்கை என்பது மௌத்து தான் அவனுக்கு அசல். எல்லா நிலைகளிலும் அவன் மௌத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும், அல்லது மௌத்துக்குண்டான அமல்களை அவன் தயாரிப்பில் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மௌத் வரைக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு அமல் என்ன அப்படின்னா, கடைசி பத்துல யாத்திகாஃப் இருப்பாங்க. ஏன் மௌத்தை சொல்லிட்டு யாத்திகாஃப சொல்றேன், மௌத்தை சொல்லிட்டு ஏன் யாத்திகாஃப சொல்றேன் அப்படின்னா, மௌத்துக்கு பின்பாக அடுத்த நிலை எங்க வைக்கப்பாங்க? நம்மள எங்க வைப்பாங்க? கபர்ல. கபர்ல மனைவி இருக்க மாட்டா, மகன் இருக்க மாட்டான், மக இருக்க மாட்டா, நம்மளுடைய உறவினர்கள் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. வெறும் நாம சம்பாதிக்கக்கூடிய நாம செய்யக்கூடிய அமல்கள் மட்டும்தான் நமக்கு மிச்சமாகும். அந்த கபருடைய டெமோ, கபருடைய டெமோ எது அப்படின்னு சொன்னா யாத்திகா. கபருடைய வாழ்க்கையை அனுபவிக்கணுமா? யாத்திகாவை இருந்து. கபருல எது எதெல்லாம் பயன்படும் தெரியாதா? யாத்திகாப் இருந்து பாருங்க, உங்களுக்கு அல்லாஹ் விளங்கும். கபருல எந்தெந்த அமல்கள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனப்படும் தெரியலையா? அது புரிய மாட்டேங்கா? யாத்திகாப் இருங்க. ஏன் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாத்திகாஃப் இருக்கக்கூடிய நபருக்கு அல்லாஹ் அவர் வெளியே இருந்து என்னென்ன அமல்கள் செய்வாரோ எல்லா அமல்களுடைய நன்மையும் அவனுக்கு கொடுத்துருவாங்க.
வெளியே இருந்து என்ன செய்வாரு? சதக்கா செய்வார். ஏழை ஏழைகளுக்கு சதக்கா செய்வார். அந்த அமலை அல்லாஹ் கொடுத்துருவான். வெளியே இருந்தா ஜனாசா, ஏதாவது ஜனாசா உறவினர்களுடைய ஜனாசாவோ அல்லது மஹல்லாவுடைய ஜனாசாவோ விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுல கலந்துக்குவார். யாத்திகாஃப்ல இருந்தா அந்த நன்மையும் அவர் கொடுக்கப்படும். எந்தெந்த அமல்களை அவர் பள்ளிக்கு வெளியில இருந்து செய்வாரோ, அவரால் செய்ய முடியுமோ, அவரால் செய்து கொண்டிருந்தாரோ அந்த அமல்கள் அத்துணையும் அந்த அமல்களுடைய நன்மையை அல்லாஹ் யாத்திகாஃப் இருக்கக்கூடிய நபருக்கு அல்லாஹ் கொடுக்குறான். ஒண்ணு. ரெண்டாவது, என்னென்ன அமல்கள் கபர்ல பயன்படும், என்னென்ன அமல்கள் கபர்ல பயன்படும். ஒரு நல்ல மௌத்தை கபர்ல வச்சதுக்கு பின்பாக, நல்ல மையத்தை கபர்ல வச்சதுக்கு பின்பாக உறவினர்கள் எல்லாம் மண்ணை போட்டு மூடிடுவாங்க. நம்ம அதுக்கு தான் ரெடியா ரெடியா இருக்கிறாங்க. உறவினர்கள் எல்லாம் மண்ணை போட்டு மூடிட்டு எல்லாம் ஒரு உருக்கமான முறையில ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் துவா செஞ்சுட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கடுத்து நமக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இதுதான் அசலான வாழ்க்கை. வச்சதுக்கு பின்பாக முன்கர் நக்கீர் கேள்வி கணக்கக்கூடிய கேட்கக்கூடிய நபர் மலக்குமார்கள் வருவாங்க. வருவதற்கு முன்பாகவே நல்ல மையத்தாக இருந்தா நாம இந்த ரமதானுடைய மாதத்தை பயன்படுத்தி, ரமதான் அல்லாத காலத்தையும் பயன்படுத்தி இந்த சொல்லப்படக்கூடிய அமல்களில் நாம முழுக்க முழுக்க ஈடுபட்டு இருந்தா முன்கர் நக்கீர் வருவதற்கு முன்பாகவே அந்த மையத்து வைக்கப்படும். வைக்கப்படுவது வைக்கப்பட்டதற்கு பின்பாக வலது புறத்திலிருந்து ஒரு உருவம், அழகான உருவம் தோன்றும். இது ஹதீஸ்ல பதிவு செய்யப்படும். வலதுபுறத்திலிருந்து ஒரு அழகான உருவம் தோன்றும். அந்த மனிதர் மையத்து ரொம்ப பயந்த வண்ணமாக அந்த உருவத்திட்ட கேட்பாரு, நீ யார், இந்த இடத்துல நீ எப்படி வர்ற, இந்த இடத்துக்கு நீ எப்படி உன்னால வர முடியும், நீ யாரு? அப்ப அந்த உருவம் சொல்லும், நீ பயப்படாத, நீ பயப்படாத, உன்னைய நான் சொர்க்கம் போகிற வரைக்கும், உன்னைய சொர்க்கத்துல நுழைய வைக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், நான் ஓய மாட்டேன். நான் தான் நீ தொழுத தொழுகை, நான் தான் நீ தொழுத ஐவேளை தொழுத தொழுகை. நாம அழகான முறையில, உருக்கமான முறையில அல்லாஹ்வுக்காக அவனுடைய பயத்தோடு தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையும் அழகான முறையில இருந்தா அல்லாஹ் நாம செய்யக்கூடிய அமல்களுக்கு அழகான உருவத்தை நம்ம கபருடைய பாதுகாப்புக்கு, நம்ம பாதுகாப்புக்காக என்ன செய்வான், அல்லாஹ் உருவமாக கொடுப்பான். இடதுபுறத்து தோல் புஜத்திலிருந்து இன்னொரு உருவம் வரும். அந்த உருவத்தை பார்த்து மையத்து பயப்படுவார். என்னப்பா நீ எங்கப்பா இங்க இங்க வந்த, எங்க இங்க எப்படி வர முடியும் உன்னால?
அப்போ அந்த மையத்துல அந்த உருவம் சொல்லுவான், பயப்படாத, உன்னைய சொர்க்கத்துல நுழைய வைக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், நான் தான் நீ ஓதிய குர்ஆன், நான் தான் நீ ஓதிய குர்ஆன். இப்படியே நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் திக்ருக்கு உருவம் கொடுப்பான், நோம்புக்கு உருவம் கொடுப்பான், சதக்காவுக்கு உருவம் கொடுப்பான், ஜக்காத்துக்கு உருவம் கொடுப்பான், ஹஜ்ஜுக்கு உருவம் கொடுப்பான். எல்லா அமல்களையும் அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்து அந்த அமலை பரிபூர்ணமாக செய்த நாம செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் அழகான உருவத்தை கொடுத்து இப்ப முன்கர் நக்கீர் வருவார். எல்லா உருவங்களும் இருக்கும், எல்லா உருவங்களும் அழகான தோற்றத்தோடு இருக்கும். முன்கர் நக்கீர் மலக்குமார்கள் ரெண்டு பேரும் வந்து அந்த உருவங்கள் எல்லாம் பார்த்துட்டு திகைச்சு சொல்லுவாரு, நீங்க எல்லாம் யாருப்பா இங்க வந்து இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் யாரு, நீங்க எல்லாம் யாரு இங்க இருக்கிறீங்களே? அப்ப அந்த உருவங்கள் எல்லாம் மலக்குகளிடம் சொல்லுமாம், நீங்கள் எந்த பொறுப்பை கொடுக்கப்பட்டு இங்க வந்திருக்கிறீர்களோ அந்த பொறுப்பை துரிதமாக செய்துவிட்டு நீங்கள் இங்கிருந்து கிளம்புங்கள், இந்த மையத்திற்கு நாங்கள் பாதுகாவலராக இருப்போம், இதுவரைக்கும் இந்த மையத்து சொர்க்கம் போகிற வரைக்கும் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். அல்லாஹ் நமக்கெல்லாம் அந்த நசீபை தருவானா. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஒரு முன்னோட்டம், இந்த ஒரு டெமோ நமக்கு வாழ்க்கையில் ஏற்படும் என்பதற்காகத்தான் நாம கபருடைய தயாரிப்புக்கு எவ்வளவோ காலங்கள் செலவழிக்கிறோம். வருஷத்துல பதினோரு மாசம் பத் இருபது நாள் என்னது உலகத்துக்காண்டி நாம செலவழிச்சிட்டோம். ஒரு பத்து நாள் பத்து நாள் என்னுடைய கபருக்காண்டி நான் செலவழிக்க போறேன், என்னுடைய கபருக்காண்டி நான் செலவழிக்க போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக யாத்திகாஃப் இருப்பாரோ, யார் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக ஒரு நாள் யாத்திகாஃப் இருப்பாரோ அவருக்கும் நரகத்திற்கும் அல்லாஹ் இவ்வளவு பெரிய திரை ஏற்படுத்துவானா, மூன்று அகழிகள், மூன்று அகழிகள் தூரம் அளவிற்கு அல்லாஹ் அவருக்கும் நரகத்திற்கும் தூரத்தை ஏற்படுத்துவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அகழியுடைய தூரம், ஒரு அகழியுடைய தூரம் அவருக்கும் நரகத்திற்கும் உண்டான பிரிவினை தூரம் எப்படி இருக்கும் சொன்னா, வானம் பூமிக்கும் உண்டான தூரம் எவ்வளவு இருக்குமோ அந்த அளவிற்கு அவருக்கும் நரகத்திற்கும் உண்டான தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்து நாள் யாத்திகாஃப் இருப்பதன் மூலமாக எண்பது வருடங்கள், ஆயிரம் வருடங்கள் நின்று, ஆயிரம் வருடங்கள் நம்ம சூரா லைலத்துல் கத்ர்ல என்ன வரும், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் வருடங்களை விட சிறந்த இரவை அடைவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் என்ன செய்றான், யாத்திகாஃப் இருக்கிறவங்க கொடுத்துடலாம். யாத்திகாஃப் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, யாத்திகாஃப் இருந்துட்டோம் அப்படின்னா இயற்கையாகவே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நமக்கு லைலத்துல் கத்ர் இரவு கிடைச்சிரும், கிடைச்சிரும். அல்லாஹ் அதுக்கு நசீபாக்குவானா? சொல்லுங்களேன். அதாவது சட்டம் என்ன அப்படின்னா சட்டம் என்ன அப்படின்னா ஊர்ல ஒருத்தராவது யாத்திகாஃப் இருக்கணும், ஒருத்தராவது யாத்திகா இருக்கணும். அப்படி ஒருத்தர் கூட யாத்திகாஃப் இருக்கல அப்படின்னா அந்த ஊர் மக்கள் அனைவரும் பாவியாக ஆயிடுவாங்க. அந்த ஊர் மக்கள் அனைவரும் பாவியாக ஆயிடுவாங்க. சரி, ஒருத்தர் கூட யாத்திகாஃப் இருக்கல, அந்த ஊர் மக்களுடைய பொறுப்பு என்னன்னு சொன்னா யாத்திகாஃப் இருக்கக்கூடிய நபர் வெளியூர்ல இருந்து ஒரு ஆள் தயாரா இருக்கிறார், வெளியூர்ல இருந்து ஒரு ஆள் தயாரா இருக்கிறார். நான் தயாரா இருக்கிறேங்க, உங்க ஊருக்கு யாத்திகாஃப் இருக்கிறது நான் தயாரா இருக்கிறேன். அவருக்கு காசு கொடுத்தாவது நம்ம ஊர்ல யாத்திகாஃப் இருக்க வச்சு என்ன செய்யணும், நம்ம ஊருடைய பொறுப்பை நீக்க வேண்டும் என்பதாக உலமாக்கள் எழுதுறாங்க. அப்ப பத்து நாள் யாத்திகாஃப் இருக்கக்கூடிய நபர்கள் தயாராகுங்க, அல்லது ஒரு நாள் அல்லது மூன்று நாள், இன்னும் சொல்ல போனா மகரிபுடைய வக்துக்கு முன்பாக, நோன்பு திறப்பதற்கு முன்பாக வந்து ஃபஜ்ர் வரைக்கும் தஹஜ்ஜுடைய நேரம் வரைக்கும் இருந்து இரவை அல்லாஹ்வுடைய திருப்தியோடு கழிப்பதற்குண்டான முயற்சியை செய் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது, பெண்கள் யாத்திகாஃப் இருப்பது எப்படி? பெண்கள் யாத்திகாஃப்னா ஒரு பத்து நாள் யாத்திகாஃப் இருக்குன்னு ஆசைப்படுறேன், அல்லது மூணு நாள் யாத்திகாஃப் இருக்குன்னு ஆசைப்படுறேன். அவங்க அவங்களுடைய வீட்டுல தொழுகைக்காக ஒதுக்கப்பட்ட அறையிலேயோ அல்லது இடத்துல அவர்கள் யாத்திகாஃப் இருப்பது சிறந்தது. அவர்கள் பள்ளியில் வந்து இருப்பதோ அல்லது மதரசாவுடைய கட்டிடத்தில் இருப்பதோ கூடாது. அவர்களுடைய வீட்டில் ஒரு ஓரமான தொழுகைக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியில் மட்டும்தான் அவர்கள் யாத்திகாஃப் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாத்திகாவின் மூலமாக கடைசி பத்தில் செய்யக்கூடிய எல்லா அமல்களின் மூலமாக லைலத்துல் கத்ர் இரவு என்ற மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் அடையக்கூடிய நசீபை தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.